ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 5/12/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வீணான எண்ணங்களை சக்திசாலியாக ஆக்குவதின் மூலம் காலன் மீது வெற்றி அடையலாம். பாப்தாதா கேட்குறாங்க, அவ்யக்த சந்திப்பு என்று எதை சொல்றது அப்படின்னு. யாரை சந்திக்க வேண்டியதாக இருக்குதோ அவருக்கு சமமானவராக ஆக வேண்டியதாக இருக்குது. அப்படி அவ்யக்த சந்திப்பு அப்படின்னா தந்தைக்கு சமமாக அவ்யக்த ரூபமுடையவராக ஆவது. அவ்யக்தம் அப்படின்னா எங்கு வியக்த பாவம் இல்லையோ அதுதான் அவ்யக்தம். அப்படி ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. வியக்த தேசத்தின், வியக்த தேகத்தின் மற்றும் வியக்த பொருளின் கவர்ச்சி கொஞ்சம் கூட தன் பக்கம் கவர வேண்டாம். அந்த மாதிரியான நிலையை உருவாக்கியிருக்கீங்களா? நீங்க சொல்வதை தான் கேட்பேன் மற்றும் உன்னுடன் தான் பேசுவேன் அப்படிங்கிற இந்த முதல் முதல் உறுதிமொழி இருக்குது இல்லையா? அந்த உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்காக முழு நாள் மற்றும் இரவில் அவ்யக்த மற்றும் நிராகார நிலையில நிலைத்திருக்கல அப்படின்னா பாப்தாதாவின் கூடவே இருப்பதினுடைய அனுபவம் செய்ய முடியுமா? அதாவது உறுதிமொழிப்படி நடக்க முடியுமா? முழு நாளில் நீங்கள் எவ்வளோ நேரம் இந்த உறுதிமொழிப்படி நடந்துக்கிறீங்க? யாருடன் சந்திக்க வேண்டியதாக இருக்குதோ அவருடைய இடத்துல மற்றும் அதே மாதிரியான நிலையை தன்னுடையதாக உருவாக்க வேண்டியதாக இருக்குது. அந்த ஸ்தானம் மற்றும் அந்த ஸ்திதி இரண்டையுமே மாற்ற வேண்டியதாக இருக்குது. அப்பதான் இந்த உறுதிமொழிப்படி நடக்க முடியும். வியக்த உணர்வில் வர்றது மற்றும் எந்த ஒரு வியக்த பொருளின் மேல் இது எனக்கு பிரியமானது மற்றும் நன்றாக இருக்குது அப்படிங்கிற அந்த பாவனை வைப்பது. அப்படி வியக்த பொருள் மற்றும் வியக்தத்தின் மேல், அதாவது வியக்தியின் மேல், மனிதர்கள் மேல் பாவனை வைப்பது கூட ஆசை ரூபமாக ஆகிவிடுகிறது. எதுவரை அந்த ஆசை, அதாவது காமனா இருக்குதோ அதுவரை மாயாவுடன் முழுமையான முறையில் சாமனா செய்ய முடியாது. எதுவரை, அதாவது எதிர்க்க முடியாது. எதுவரை சாமனா செய்ய முடியாதோ அதுவரை சமமாக ஆக முடியாது. அதாவது உறுதிமொழிப்படி நடக்க முடியாது.
எப்படி நீங்கள் படத்தில் கிருஷ்ணனை உலக உருண்டையின் மேல் காண்பிக்கிறீங்க, அதே மாதிரி தன்னுடைய நடைமுறை நிலைக்கான படத்தையும் உருவாக்குங்க. இந்த ஸ்தூல தேசம் மற்றும் இந்த பழைய உலகத்திலிருந்து விலகிய நிலை, வியக்த உணர்வு மற்றும் வியக்த பொருட்கள் ஆகிய அனைத்திலிருந்தும் விலகிய, அதாவது இவைகளின் மேல் பார்வையாளராகி நின்று கொண்டிருப்பது. எப்படி கிருஷ்ணரினுடைய காலின் கீழே உலகத்தை காண்பிக்கிறாங்க மற்றும் உலகின் மேல் அமர்ந்திருப்பதாக காண்பிக்கிறாங்க, அதாவது அவருடைய எஜமானத்தன்மை மற்றும் அதிகாரத்தன்மையை காண்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி தன்னுடைய படத்தையும் உருவாக்குங்க. இந்த பழைய உலகத்தில் மனிதர்கள் மற்றும் பொருட்களின் கவர்ச்சியின் அடிமையாகி வராமல் தன்னுடைய சுய ஆசையினால, தன்னால் உருவாக்கப்பட்ட எண்ணத்தின் ஆதாரத்தினால அவ்யக்தத்தில் இருந்து வியக்தத்தில் வரணும். எப்படி லிஃப்டில் உயிரே போகிறீங்க அப்படின்னா விரும்பினால் முதல் மாடிக்கு போகலாம், விரும்பினால் இரண்டாவது மாடிக்கும் போகலாம். ஏன்னா சுவிட்சு தன்னுடைய கையில் இருக்குது. சுவிட்சு கட்டுப்பாட்டுக்கு வெளியே சென்றுடுது அப்படின்னா அப்போது விளைவு என்னவாக இருக்கும்? இடையில நின்றுடும் இல்லையா? அதே மாதிரி இந்த நினைவு அப்படிங்கிற அந்த சுவிட்சை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைங்க. எங்கே விரும்புகிறீங்களோ, எப்போ விரும்புகிறீங்களோ மற்றும் எவ்வளோ நேரம் விரும்புகிறீங்களோ அப்படி தன்னுடைய ஸ்தானம் மற்றும் ஸ்திதியை உருவாக்க முடியணும். அந்த மாதிரி அதிகாரியாக ஆகியிருக்கீங்களா? காலன் மேல் வெற்றி அடைஞ்சிருக்கீங்களா? காலன் அப்படின்னா நேரம். அப்படி காலன் மேல் வெற்றி அடைபவராக ஆகியிருக்கீங்களா? அந்த நேரத்தின் மீது வெற்றி அடைபவர்களாக ஆகியிருக்கீங்களா? ஒருவேளை பாண்டவ சேனை மற்றும் சக்தி சேனையின் இந்த நிலை கடைசியில் வருது அப்படின்னா அமைதி சக்தியோ அறிவியல் சக்தியை விட குறைந்ததாக ஆயிடுது. ஏன்னா அறிவியலோ இப்பொழுது கூட இந்த தத்துவங்களின் மேல் வெற்றி அடைஞ்சிருச்சு. கண்காட்சியில் நீங்கள் ஒரு படம் காண்பிக்கிறீங்க இல்லைங்க, அதில் ராவணன் 4 தத்துவங்களின் மேல் வெற்றி அடைந்திருக்கிறான். அதில் காலனையும் காண்பிக்கிறீங்க இல்லையா? எப்போ ராவணன், அதாவது ராவணனுடைய சக்தி அறிவியல் இப்பொழுது கூட மிக அதிகமான எல்லைக்குட்பட்ட தத்துவங்களின் மேல் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அறிவியல் உங்களை விட சக்திசாலியானதாக ஆயிடுச்சு இல்லையா? எப்போ அறிவியலினுடைய சக்தி தன்னுடைய வெளிப்படையான நிரூபணத்தை கொடுக்குது அப்படின்னா அமைதியினுடைய சக்தி தன்னுடைய வெளிப்படையான நிரூபணத்தை கடைசியில் கொடுக்குமா என்ன? தேவையான நேரத்தில் வெற்றி அப்படின்னா காலன் மேல் வெற்றி அடைவது.
இதனுடைய சதவிகிதம் இப்போ குறைவாக இருக்குது. தன்னை நிராகார நிலையில் மற்றும் அவ்யக்த நிலையில் நிலைத்திருக்கவோ செய்கிறீங்க. ஆனால் எவ்வளோ நேரம் நிலைச்சிருக்க விரும்புகிறீங்களோ அவ்வளோ நேரம் அந்த நிலையில் நிலைத்திருக்க முடியல. அந்த நிலையினுடைய அனுபவத்தையும் பிராப்தி செய்கிறீங்க, கடின உழைப்பையும் செய்கிறீங்க. ஆனால் காலன் மேல் வெற்றி அடைய முடியல. இதன் காரணம் என்ன? அரை மணி நேரம் சக்திசாலியான நினைவில் அமருவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. மேலும் அரை மணி நேரம் அமரவும் செய்கிறீங்க மற்றும் திட்டத்தையும் உருவாக்குறீங்க. ஆனால் எவ்வளவுக்கு எவ்வளவு எந்த நிலையில் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் அந்த நிலையில் நிலைத்திருப்பது கிடையாது. மூன்றாவது மாடியில் செல்வதற்காக சுவிட்ச் ஆன் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஆனால் இரண்டாவது மாடிக்கு அல்லது தரைத்தளத்துக்கு சென்றடைஞ்சிறீங்க. ஏன்னா காலன் மேல் வெற்றி அடையலை. இதற்கான காரணம் அடிக்கடி முழு நாளில் நேரத்தை வீணாக இழக்கும் பயிற்சி உடையவராக இருக்கீங்க. வீணானதின் மேல் கவனம் கொடுப்பதனால்தான் காலன் மேல் வெற்றி அடைகிறதுல சக்திசாலியாக ஆக்குறீங்க. எதுவரை நேரம் வீணாக செல்லுது அப்படின்னா அதுவரை வெற்றி அடைவதில் சக்தி நிறைந்தவராக ஆக முடியாது. எந்த காரணத்தினால சந்திப்பினுடைய அனுபவமாக என்ன செய்ய விரும்புகிறீங்களோ மற்றும் நிரந்தரமாக உறுதிமொழிப்படி நடக்க விரும்புகிறீங்களோ அதை எப்படி அனுபவம் ஆகணுமோ அப்படி அனுபவம் செய்ய முடியல மற்றும் நடக்க முடியல. ஆகையினால தன்னுடைய அதிர்ஷ்டத்தின் படத்தை அனைத்து தத்துவங்களின் மேல் மற்றும் காலன் மேல் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக உருவாக்குங்க. எப்போ ஒவ்வொரு வினாடியும் வீணானதை சக்திசாலியானதாக மாற்றம் செய்வீங்களோ அப்போதான் வெற்றி அடைபவராவீங்க. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் வெற்றி அடையும், எப்பொழுதும் அதிகாரி, நிரந்தரமாக உறுதிமொழிப்படி நடக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒவ்வொன்றையும் வீணானதையும் சக்தி நிறைந்ததாக மாற்றம் செய்யக்கூடிய, எப்பொழுதும் வியக்த உணர்விலிருந்து விலகி அவ்வியக்த நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் மற்றும் நெருக்கமான நட்சத்திரங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி. ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 24/12/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஒரு தடவை சகயோகம் கொடுப்பது அப்படின்னா கடைசி வரை சகயோகம் பெறுவதாகும். ஒரு தடவை சகயோகம் கொடுப்பதுன்னா கடைசி வரை சகயோகம் பெறுவது.
பாப்தாதா எப்பொழுதும் வெளிநாட்டினரை முதல்ல நினைவு செய்கிறாங்க. எப்படி பந்தனத்தில் இருக்கிறவங்க முதல்ல நினைவில் வருவாங்க, அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் நினைவில் வராங்க. அவர்களுக்கும் அடிக்கடி இந்த தேசத்தில் வர முடியாத பந்தனமும் இருக்குது இல்லையா? பாப்தாதாவோ அவங்கள அனைவரையும் விட அருகில் பார்க்குறாங்க. யார் வெளிநாட்டின் சேவைக்காக சென்றிருக்கிறாங்களோ அது என்ன தூரமா? அவங்க கண்களின் எதிரிலும் இல்லை. ஆனால் கண்களில் நிரம்பி இருப்பவர்கள் ஒருபொழுதும் தூரமாக இருப்பதும் இல்லை. அதுவும் அனைவரையும் விட அருகில் இருப்பவர்களாக ஆனாங்க இல்லையா? நீங்கள் கண்களின் எதிரில் இருக்கிறீங்களா அல்லது கண்களிலேயே நிரம்பி இருக்கீங்களா? யார் நிரம்பி இருக்கிறாங்களோ அவங்க நிரந்தர யோகியாக இருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அருகில் வந்துடுறாங்க. மேலும் தேசத்தினுடைய கணக்குப்படி யார் அருகாமையில் இருக்கிறாங்களோ அவங்க 4 வருடங்களிலும் ஒரு தடவை கூட வருவதில்லை. அப்படின்னா அருகில் இருப்பவர்களாக யார் ஆனாங்க? இவை அனைத்தும் சூட்சும தொடர்பு, நெருக்கமான உறவு இருக்குது, அதனால தான் நெருக்கமாக வந்திருக்கீங்க. இதுவும் நிரூபணம் இருக்குது இல்லையா? நாடகப்படி பாருங்க, எவ்வளோ மகாரதிகளுடைய எண்ணம் நிறைவேற முடியல, ஆனால் உங்களுடைய எண்ணம் தான் நிறைவேறிடுச்சு. அப்படியானால் நெருக்கமானவர்கள் ஆனீங்க இல்லையா? தன்னை பாப்தாதாவிடமிருந்து தூரமாக இருக்கிறேன் அப்படின்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. தன்னுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா தொடக்கத்திலிருந்து, அதாவது பிறந்ததிலிருந்தே என்னுடைய அதிர்ஷ்டத்தினுடைய ரேகை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. யாருக்கு பிறவி எடுத்த உடனேயே அதிர்ஷ்டம் பிராப்தியாக ஆகியிருக்குதோ, தொடக்க காலத்தினுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கிவிட்டே வந்திருக்கிறாரோ, அதனுடைய ஆதாரத்தில் பிற்காலத்திலும் அவங்களுக்கு லிஃப்ட் கிடைக்கிது. அதாவது வேகமாக முன்னேறுவதற்கான உதவி அவங்களுக்கு கிடைக்கிது. தொடக்கத்திலேயே சகஜ பிராப்தி ஆகிறதுக்கு இல்லையா? உழைப்பு குறைவு மற்றும் பிராப்தி அதிகம். இந்த லாட்ரி கிடைச்சிருக்குது. ஒரு ரூபாயின் லாட்ரியில் லட்சக்கணக்கான ரூபாய் கிடைச்சிருச்சு அப்படின்னா உழைப்பு குறைவு, பிராப்தி அதிகம் இல்லையா? எந்த ஒரு விஷயத்திலும் ஒருவேளை ஒரு தடவை தேவையான நேரத்தில் எந்த ஒரு எண்ணத்தையும் வைக்காமல் கட்டளை என்று புரிந்து யார் சகயோகி ஆகிவிடுறாங்களோ அந்த மாதிரி தேவையான நேரத்தில் சகயோகிகளாக ஆனவங்களுக்கு பாப்தாதாவும் கடைசி வரை சகயோகம் கொடுப்பதற்காக கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு தடவையினுடைய சகயோகம் கொடுத்ததினுடைய உயிரை தாண்டுதல் கடைசி வரை சகயோகம் பெறுவதற்கான அதிகாரியாக ஆக்குது.
ஒன்றிற்கு 100 மடங்கு கிடைக்கிறதுனால உழைப்பு குறைவு, பிராப்தி அதிகமாகுது. சகயோகத்தை மனதால், உடலால் மற்றும் பொருளால் எப்படி செஞ்சிருந்தாலும், ஆனால் தேவையான நேரத்தில் சகயோகம் கொடுத்தார் அப்படின்னா பாப்தாதா கடைசி வரை சகயோகம் கொடுப்பதற்காக கட்டுப்பட்டிருக்கிறார். அப்படி ஒருவேளை யாராவது ஒரு தடவையாவது வாழ்க்கையில் பாப்தாதாவின் காரியத்தில் சகயோகம் கொடுத்திருக்கிறார் என்றால் கடைசி வரை பாப்தாதா சகயோகியாக இருப்பார். இதுவும் ஒரு கணக்கு. புரிந்ததா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.